ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையை போற்றி. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சண்டைகள் தீர அவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கிறதுக்கான மிக எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் போதும், விவாகரத்து வரைக்கும் போன தம்பதியர் கூட ஒன்றாக சேர்ந்து வாழ்வாங்க. கணவனும் மனைவியும் எந்த சூழ்நிலையிலையும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காம அனுசரித்து போனாலே அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ராமரும் சீதையும் இவங்களை போல தான் அனைத்து தம்பதிகளும் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து போகணும். அப்படி ராமனும் சீதையும் போல வாழணும் அப்படின்னு கணவனும் மனைவியும் ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை அவங்கள பெற்றவங்க ஆசைப்பட்டாலும் சரி, யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ முடியும். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்திற்கு ரெண்டு கிழியாத நல்ல வெற்றிலைகள் வேணும். அதோட சுத்தமான பசு நெய் எடுத்துக்கோங்க. வெற்றிலையை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வெற்று வெற்றிலையை எடுத்து அதில் சுண்ணாம்பு தடவுற மாதிரி அந்த வெற்றிலை முழுவதும் பசு நெய் தடவணும். அடுத்ததாக ஒரு சின்ன வெள்ளை பேப்பரில் கணவனோட பெயர், அவங்களோட ராசி இதை எழுதி இந்த நெய் தடவிய வெற்றிலையில் வச்சிடணும். அதே போல் இன்னொரு வெற்றிலையும் எடுத்து அதில் நெய்யை தடவி ஒரு சின்ன பேப்பரில் மனைவியோட பெயர், ராசி இதை எழுதி அந்த வெற்றிலையில் வச்சிடணும். இந்த ரெண்டு வெற்றிலையையும் ஒன்றா சேர்த்து சுருட்டணும். இதற்கு மஞ்சள் நிற நூல் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மஞ்சள் நிற நூலால் இந்த வெற்றிலையை கிழியாத அளவிற்கு பத்திரமா கட்டி வச்சிருங்க. இந்த வெற்றிலையை காற்று புகாத ஒரு சில்வர் டப்பாவாக பார்த்து போட்டுருங்க. இதோட பச்சை கற்பூரம் மூணு துண்டு போட்டுக்கோங்க. அந்த டப்பாவையும் மூடி நீங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். பூஜை அறையில் வைத்து ஒரு மாதம் வரை இதை திறக்கவே கூடாது. ஒரு மாதம் கழித்து இதற்குள் இருக்கக்கூடிய வெற்றிலை வந்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க. இதை ஒரு மாதத்தில் இதை செய்யும் பொழுது ஒரு மாதத்திலேயே நிச்சயமாக கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கி அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்படி ஏற்படாத சூழ்நிலையை நீங்கள் மறுபடியும் திரும்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம். மிக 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 எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் கணவனும் மனைவியும் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் ஒற்றுமையோடு வாழ்வாங்க. முழு எந்த ஒரு காரியத்தையும் நம்ம முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே அதில் நமக்கு பலன் கிடைக்கும். சித்தர்கள் மகான்கள் அவங்க சொல்லிட்டு போன எந்த ஒரு தகவல்களும் போலித்தன்மை கிடையாது. கண்டிப்பாக அதில் நம்ம முழு நம்பிக்கையோட நம்மளோட மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு செய்யும் பொழுது அதில் நமக்கு நல்ல பலனை நம்ம கண்கூடாக பார்க்கலாம்.
கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய சண்டையாக இருந்தாலும் சரி, சின்ன சண்டை சின்ன வாக்குவாதம் வந்தாலும் இது போல் நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக பலன் தெரியும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளில் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.